மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே மறவாதே மனிதனே. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் முதல் நாள், திருநீற்று புதன், சாம்பல் புதன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் வருகின்ற 40 நாட்கள் தவம் இருந்து இறை ஆசிரையும் இறை மன்னிப்பையும் இறை அனுபவத்தையும் இறை ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய ஒரு இறை இரக்கத்தின் காலம்தான் இந்த தவக்காலம். தபசு என்று சொல்வார்கள். தபசு சமஸ்கிருத வார்த்தை. அந்த வார்த்தைக்கு தபசு, தப என்றால் ஒன்று வெப்பமாகுதல், இரண்டாவது ஏதோ எதிர்மறை சக்திகளை அகற்றி தவத்தின் வழியாக நல்ல சக்திகளை பெறுவதா, மூன்றாவது உடல், இந்த தவத்தால் உடலை வருத்தி கொண்டு இன்னும் அந்த ஆண்டவருக்கு அருகாமையில் செல்லக்கூடிய ஒரு அற்புதமானதுதான் தபசு, தவக்காலம். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, வருகின்ற 40 நாட்கள் ஆண்டவருடைய இரக்கத்தை, ஆண்டவருடைய கருணையை, மனிதனே நீ மண்ணிலிருந்து வந்தவன், மீண்டும் நீ மண்ணிற்கு செல்ல வேண்டும் என்பதை நினைவூட்டக்கூடியதுதான் இந்த சாம்பல். பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்க கேட்டோம் என்றால், அவர்கள் சாக்குடை உடுத்தி சாம்பலை பூசிக்கொண்டு அவர்கள் உண்ணா நோன்பு இருந்தார்கள். அவர்கள் மனம் மாறினார்கள், தங்களை தாங்களே ஒடுக்கிக் கொண்டார்கள், அடக்கிக் கொண்டார்கள். ஆகையால் அவர்கள் உடல் வலிமையை பெற்றார்கள், மன வலிமையை பெற்றார்கள். எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக, மாறுபட்டவர்களாக, விடுதலையை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களாக வாழ்ந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் 40 நாட்கள் ஒருத்தலோடு வாழப்போகிறோம். நாம் இன்னும் இந்த தவ முயற்சிகள் நம்மை மூட நம்பிக்கைக்கு அழைத்து செல்லக்கூடாது.
அதிகமாக தவம் இருத்தல் அல்லது தவக்காலத்தில் நான் 2 வேளை அல்லது 3 வேளை அல்லது 2 நாளுக்கு ஒரு முறை தான் நான் உண்ணுவேன், நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன், அது இது என்று பலதரப்பட்ட ஒருத்தல் முயற்சிகள் இருந்தாலும் அவை அத்தனையும் நம்மை ஆண்டவருக்கு அருகாமையில அழைத்துச் செல்ல வேண்டும்.